ஓ எதுவோ ஆமா, நாடு மாட்ட கேக்குறான், நானு யாரும் கேசுங்கிறேன். ஏய், அது யாரு தேடி சும்மா இருக்குதியா?
நான் பட போறேன் நீ.
போய் போய் ஒரு பணம் கொடுக்க மாட்டேங்க தனியா. ஓ போச்சு போச்சு.
டேய், என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு, என் அந்தஸ்து போச்சு, என் கௌரவம் போச்சு, எல்லாமே இந்த ஊர் கொட்டாவில போச்சுடா.
ஏ ஏ கொண்டா சோறா போச்சு, எல்லாம் போச்சு.
டேய், எல்லாமே இந்த ஊர் கொட்டாவில போச்சுடா.
ஆ ஏ ஆ
டேய், இந்த டேய் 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 டேய், அவ ஆட்டத்தை பாடுறா,
என்னம்மா என்ன என்ன?
நைனா
ஆ இங்க என்ன கீ ஆட்டு
அவ ஆட்டத்தை பாடுறா. சீ, தலை
ஒரு கை கால் வராத அப்ப
ஏமோ அவளுக்கு
ஓ
கொஞ்சம் இப்படி நவுந்தி இருந்தா கூட பரவாயில்ல, அவர் கொஞ்சம் நேரம் எழுந்து.
இருக்குது ஆட்டா, உனக்கு ஒண்ணு இல்ல. அட உடம்பு இல்லம்மா.
டேய், இந்த
ஓ
சரி சரி.
டேய் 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 டேய்
ஆ என்ன ஏ அட கம்முனியா, இங்க என்ன கை வச்சிருக்கிற? ரொம்ப போட்டு சொல்லு.
டேய், அவ வாயை கொஞ்சம் பாடுறா.
என்ன ஏம்மா வாயே அவ்வளவு பெச்சக்குதுன்னா?
ஆ, அவ்வளோ பெருசாக்குதுன்னா குடும்பம்டா.
ஊ ஆ பெரிய குடும்பம் உங்களுக்கு.
ஆமா.
ஆ ஆ
டேய், அந்த தேவடியாளுக்கு தான் தாலி கட்டி வச்சுக்கிறாரு, எனக்கு தான்.
கட்டினாரு.
தாயிட்ட பண்ணுறாமா.
டேய், எங்கடா என் தாலிய?
என்ன எங்கனா உலகத்தை பாரு, இரு நானும் பாக்குறேன்.
ஐயோ, ஐ தோக்குதுடா.
இதை காட்டு. ஆ கீழே ரெண்டு இருக்குது, 10 இருக்குது. 400.
டேய், ஒரு ஒரு தாலிய 10 சவரம்டா, 10 சவரம்.
ஆ ஒண்ணு ஒன்னு ஐயா கட்டினாரு, உன்ன யார் கட்டுந்த?
இந்த ஊர் நாட்டாம்தார் கட்டினாரு, அப்புறம் நவீன் அண்ணன் கட்டினாரு.
இதை காட்டு உணர் முறை. ஆ நல்லா கீது, நல்லா கீது.
டேய், இந்த தெவடி அந்த புறம் வந்தது இல்லாம என்ன மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறான்.
ஏ வந்தது இல்லாம அடிக்கிறா.
வாயை திறந்து ஒரு பத்து கட்டணும் இந்த ஆளு.
ஒரே ஒரு வார்த்தை கேட்கல இந்த பொட்டை மணி.
ஏய், உதப்படுவேன்.
ஆ ஏ சமாரியா, என்னடா இது அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரா? டேய்
சைலன்ஸ். ஏய் நீனா.
என்னடா இது அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்களா? அங்க அடிக்கல, என்ன வந்து அடிக்கிறான் பொட்டை.
ஏய்
ஆ என்ன ஆ அடே அக்கா தங்கச்சி
ஏய், அவளுங்க இப்ப வெட்டி மடி வாழுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒட்டே போடுங்க தெரியுமா?
இன்ட்டுக்கு போய் சரி
ரெண்டு பேரும் அடிச்சுக்காங்க, ஒன்னா குடிக்க நம்மளுக்கு என்ன வந்து அட காதல் மன்னா அஜித் குமார் கம்முனு போய் உக்காந்து போடு.
அதுக்கு ஆட்டு
டேய், இனிமே இந்த நாட்டை நான் வாழ மாட்டேன், இந்த ஆளு கூட குடும்பத்தை மாட்டேன்.
ஏய் வாயாத செய்யாத.
என் தாய் வீட்டுல சீக்கிரம் கொடுத்தாங்க பாரு, அது மொத்தத்தையும் மூட்டை கட்டுறான்.
ஏய் முறை கட்டுறேன், வர வைக்கிறேன்.
10 லாரி வருது. தங்க பத்திரம், வெள்ளி பத்திரம், பித்தளை பத்திரம், செப்பு பத்திரம் ஒண்ணு விடாத மூட்டை கட்டுறான்.
ஏமா ஒரே ஒண்ணு விட்டு அந்த அடிப்படை சாமான் தட்டு.
என்ன? ஏய், அந்த தாம்பர தட்டு நடுவ கிழித்த விட்டு போயிருக்குதுடா.
ஏமா ரெண்டு குண்டு சொம்பு. ஆ
ஏய், அது ரெண்டு குண்டு தொப்படி ஓட்ட விழுந்து போயிருக்குதுடா.
நான் அடிச்சு போடுறேன், அடிச்சு போடுறேன் போட்டிய.
அது நல்லா அடிப்ப
ஐயா பார்க்க மாட்டேன்.
அந்த பொண்ணு பொண்ணு
பாத்துக்கிட்டியே.
அடிக்கிறேன் அடிக்கிறேன்.
எங்க வந்து எங்க
அடிச்சிடறாட்டம்.
ஓகே சரி
வேணாடா. டேய் மொத்தத்தையும் மூட்டை கட்டுறா.
கட்டுறேன்.
எப்பயா போறேன் என் தாய் வீட்டுக்கு.
ஏய் போது நிறுத்துடி.
என்ன
ஏண்டா டேய், என்னது என்னடா
என்னடா? ஏய் யாரா கொட்டாவில சும்மா தான் இருக்கான்டா.
வெளியே தான் அர்த்தங்கிறானுங்கன்னா ஒல்லியே அர்த்தங்கிறானுங்க.
நீ பேசுறா.
என்னது நீ பேசுடா?
ஏய் அங்கடா.
எங்கடா?
அடா விட்றேன்ப்பா.
ஏய்
சும்மா பேசிட்டு சொல்லு எஜமா.
வாடாங்க.
ஆ
தாய் வீட்டுக்கு போறேன், தாய் வீட்டுக்கு போறேன்டால.
ஆ ஓ
ஏண்டா இவளுக்கு மட்டுமா தாய் வீடு?
சொல்லுமா
ஆ
இவளுக்கும் தாய் வீடு தான்டா.
எஜமா பரவாயில்ல, இற மட்டும் நல்லா தட்டிய.
ஏய் தாய் வீட்டுக்கு போனவள் போனவளாகவே இருக்க வேண்டாம், இங்கு வரவே கூடாது.
ஆ ஆ ஆ
வரமாட்ட போய வாடா போய.
ஓடி.
என்னங்க என்னங்க, உங்க மேல நான் ரொம்ப கோவத்துல இருக்கிறேன். என்கிட்ட நீங்க பேசவே பேசாதீங்க.
ஏ
எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு சிறிய மனைவி தான் ஞாபகம் இருக்கிறாளா? என்ன கொஞ்சமாச்சும் நீங்க நினைச்சு பாத்தீங்களா? என் மேல உங்களுக்கு பாசமே இல்லைங்க சுத்தமா.
இருக்கிறது, உன் மீதும் அன்பு இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லையே.
அப்படியா? நிஜமாவா சொல்றீங்க?
உண்மையாக
உங்களை பார்க்கும்போது எப்படி தெரியுமா?
சோரி பங்காடி ரெண்டு பேர் நாலு.
எப்படி?
பருத்தி எடுக்கையிலே என்ன பலனாலும் பருத்தி எடுக்கையிலே என்ன பலனாலும் பார்த்த மச்சான். ஒருத்தி இருக்கையில ஓடி வந்தாலாகாதோ, ஒருத்தி இருக்கையில ஓடி வந்தாலாகாதோ.
ஓடித்தான் வந்திருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா.
ஏய் எனக்கு ஒரு சந்தேகம் இப்போ.
ஆ என்னங்க?
ஏண்டா அந்த பேக்கை தூக்கி போற போது நாங்க போய் வீடு, இந்த பேக்கை தூக்கி போற போது நீங்க வீடு, இது என்ன மெல்ல வச்சுக்கிறேன்.
ஓ ஏ ஆ அது ஏன் பேக்காசு ஏமா இதை கொஞ்சம் நான் பாக்குறேன்.
ஓ ஏய் எதுடா?
உங்க தூக்கு.
ஏய் எதுடா?
அட பேக் தூக்கி பாரு, என்ன பொருளுக்குது பாக்கட்டும்.
தானே முடிச்சவன தெளிவா சொல்ல வேண்டியதானே.
ஐயா சொன்ன தூக்கிட்டு பாரு பாரு.
ஆமா ஆமா ரொம்ப ஆசைதான்.
ஜிப்பி தருப்பியா?
ஏய் பழக்கம் அதிகம்டா.
ஆ சரி சரி. பா எவ்வளோ ஆகலையம்மா ஜிப்பி வாய்.
என்னதுடா? டேய் என்னுடைய உள்பாவாடை இருக்குது, என்னுடைய ஜாக்கெட் பெட் இருக்குது, என்னுடைய உள் பிராவ இருக்குதுடா.
ஆ ஏ கீது ஏ இருக்குது. நிறைய புறாக்குதா?
டேய் யாருடா இது?
இல்லை அப்படி கூட. ஏமா இதோமா இது ரைஸ் மில்ல மிளகா தள்ளுறது போயிட்டு. ஐயா ஐயா
ஏய்
டேய் அவர் தான் எடுத்துட்டு வந்து இதெல்லாம் வச்சாரு.
எதுவோ நான் தெரியாத கேட்கறேன். இதுல வச்ச சமாதானம் இருக்குது, அதில் வைக்கணும் தானே.
ஏய் இந்த அரண்மனையில் எத்தனை ஆண்டு காலமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றாய்?
ஆ ஒன்பது
அது பழுமலே குத்துவோம் அப்படியே.
என்ன
என்னடா 9 6 7? 9 வருடமாக வேலை செய்து கொண்டிருக்கிறாய்.
ஆமா.
அரண்மனையில் இருப்பது எத்தனை பீரோ?
ஏய் ரெண்டு பேரும்.
2.
ஆ
அதில் வைத்தால் என்ன, இதில் வைத்தால் என்ன?
ஆனா ஒண்ணுங்க, சத்தியமா சொல்ற, நீ வச்சினா ரெண்டுத்துல 2 மணி நேரம்
என்னடா
சீக்கிரம்
எடுக்க மாட்டேன். மரியாதை கட்டுப்பட உண்மை இதில் வைக்காத, அந்த உலகையில வச்சு.
வேணும்டா அது.
ஒத்தையடி பாதையில ஒருத்தி மட்டும் போகையிலே, ஒத்தையடி பாதையில ஒருத்தி மட்டும் போகையிலே, மெத்தனை போனி தோணி தோ சுத்தி சுத்தி வந்தாயே, மெத்தனை போனி தோணி தோ சுத்தி சுத்தி வந்தாயே.
பருத்தி எடுக்கையிலே பல நாளும் பார்த்த
வந்தது நாள் பானா.
ஐயோ ஐயோ, எல்லாரும் சப்டி போட்டுருங்க மாமா,
போனா பாட்டு விடுறேன்,
சப்டி போட்டுருங்க மாமா.
போனா பாட்டு விடுறேன்.
ஆ
ஆமா ஆமா, 5 லட்ச ரூபா இவர் குத்துருவாரு.
ஐயோ, எதுக்கு 5 லட்சம் சப்டிக்கா?
ஏன்டா ஏய் சிலக்காட்டுக்கு சாப்பிட்டுக்கு 5 லட்சம் ஆக்கிடுவா
ஐயோ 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 ஐயோ, என்னத்துக்கு 3 ரூபாய் பின்னாடி இருந்தா போதும்.
என்னத்துக்கு? டேய் என்ன டேய், அந்த தேவடி எனக்கு தான் என் தாய் வீட்டுல சீதனம் கொடுத்தாங்க, எனக்கு தான் என் தாய் வீட்டுல சீதனம் கொடுத்தாங்க.
ஏமா மாமா மொத்த பொருளை வரமாட்டேன். ஓ ஏய் கொடுத்தாங்களே. சரி ஏய் ஆ
ஏய் இந்த ஊர்ல இருக்கிற என் ஜக்காலத்துங்களே பிள்ளைங்களை பெற்று வைக்கணும், தொலைங்களை ஆண்டி பெற்று வச்சுக்கிறீங்க.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஒண்ணுன்னா அமைதியா தடிங்க.
அவன கம்மன் தான் நீ கம்முனு யாருண்ணா நீ பேசுனா அவங்க பேசுறாங்க.
எதுக்கு? ஆமா ஆமா. டேய் அந்த தேவடியாளுக்கு தான் என் தாய் வீட்டுல சீதனம் கொடுத்தாங்க, எனக்கு தான் என் தாய் வீட்டுல சீதனம் கொடுத்தாங்க.
ஆ ஆ கொடுத்தாங்களே, கொடுத்தாங்கம்மா.
அந்த தேவடியோடைய சீதனத்தை அனைத்தையும் மூட்டை கட்டி அரண்மனையில வச்சுட்டு அம்மா சாமான பாருங்க.
வச்சுட்டு இதை காட்டு. ஏம்மா உன் சாமான் ரொம்ப அடி வாங்கிக்கிட்ட.
ஏய் அந்த தேவடிய சாமானை எடுத்து தொலைக்கு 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 ரெண்டு அங்கலம் தேஞ்சு போச்சுடா.
ஆ வா ஏம்மா, உன் சாமானத்து தலைக்கு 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 உன் சாமானை தொடி பண்ணிக்கிறோம்.
டேய் ஏண்டா என்னடா அது தலை மேல?
ஓ என்ன? ஏ பிப்பி சட்டி.
ஏய் பருப்பு சட்டி.
ஆ ஏம்மா மத்து சீரகத்தை பாரு.
ஏய் இது என்னடா கையில? பழைய முத்துவனே, எங்கடா எத்தனை வர மத்துவ?
ஏய் நல்லா நல்லா பருப்பு மண்டிக்கிட்டோம்.
ஆமா ஆமா மடியும். டேய் ஏண்டா?
கிளி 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 மணிகண்டா கிளி கிளி.
ஏய் ஏண்டா இந்த ரெண்டு பொருளுமே என்னுடைய தாய் வீட்டுல என்னுடைய தாய் எனக்கு சீதனமாக கொடுத்தது.
ஆ ஏ ஆ என்னது?
இது அனைத்தும் என்னுடையது. நீ என்னுடைய பொருளை போட்டு போடா, என்னுடைய பொருளை போட்டு போடா.
அட பாய்.
சேத்தனுக்கு வேளையிலே சென்றவர்கள் வந்து விட்டார். சேத்தனுக்கு வேளையிலே சென்றவர்கள் வந்து விட்டார். பார்த்து சிரித்திடுவார், பழி போட்டு பேசிடுவார்.
பார்த்து சிரித்திடுவார், பழி போட்டு பேசிடுவார். பருத்தி எடுக்கையிலே என்னை பல நாளும் பார்த்த மச்சான்.
ஏய், எப்படி நிக்கிறாரு பாத்தியாடா?
யாரும்மா?